அன்பு நேயர்களே, அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த மார்கழி திருவாதிரை மிகவும் விசேஷமானது. திருவாதிரை என்பது ஈசனின் நட்சத்திரமாக கருதப்படுகிறது. பிறப்பு இறப்பு அல்லாத ஈசன் திருவாதிரையில் அவதரித்தார் அல்லது பிறந்தார் என்பது சொல்வதை விட ஈசனினுடைய அருள் பெற்ற நட்சத்திரம் திருவாதிரை என்றே வைத்துக் கொள்ளலாம். சில சம்பவங்களை வைத்துத்தான் இந்த திருவாதிரை நட்சத்திரம் ஈசனோடு நெருங்கி தொடர்புடையது. கண்டராதித்த சோழன் என்பவன் மிகச் சிறப்பாக ஆட்சி செய்தான். சோழ மன்னர்கள் எல்லோருமே மிகப்பெரிய சிவபக்தர்கள் மட்டுமல்ல, சோழ மன்னர்கள் அனைவருமே ஈசனிடம் அளவு கடந்த அன்பை வைத்திருந்தார்கள். தினமும் பூஜை நடக்கும் பொழுது மன்னன் ஈசன் பிரார்த்தனையில் கலந்து கொள்வார், பூஜையில் கலந்து கொள்வார். அவர் பூஜை முடியும் வரை நடராஜனின் சிலம்பொலி அவர் காதில் விழும். பேர்பட்ட பாக்கியம் பாருங்க. அந்த சிலம்பொலியை கேட்டுக்கொண்டே அந்த தீபார்த்தனையெல்லாம் பார்த்து விட்டு வருவார். அன்று பூஜை நடக்கும் பொழுது அந்த சிலம்பொலி அவருக்கு கேட்கவில்லை. மிகவும் மனம் வருந்தினார். எதையோ பறிகொடுத்தது போல் அலைந்தார் அங்கும் இங்கும். தேவியோ அரசியோ சமாதானம் செய்தும் எனக்கு சிலம்பொலி கேட்கவில்லையே என்று வருந்தினார். நாளை கண்டிப்பாக கேட்கும், நீங்கள் இப்படி குழம்புகிறீர்கள் என்று அரசி சமாதானம் சொன்னார். இரவிலே உறக்கமில்லவில்லை. திடீரென்று ஒரு அசரீரி வந்தது. நாளை உனக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் புலப்படும். இன்று பூஜை நடக்கும் பொழுது சேந்தனார் எனக்கு களி கொடுத்தால் அங்கு சென்று விட்டேன், களி சாப்பிட்டு கொண்டு வந்தப்ப நான் இங்கு சலங்கை சத்தம் கேட்கவில்லை. அப்படி என்றால் சேந்தனார் வீட்டுக்கு நீங்கள் சென்றீர்களா, களி சாப்பிட்டீர்களா என்று கேட்க, ஆமாம், அவன் உன்னை போல ஒரு சிவபக்தன் தான் என்று சொல்ல, நாளை சேந்தனாரை நான் பார்க்க புறப்படுகிறேன் சொல்லி விடியும் வரை காத்திருந்தார். அதன் பின் தில்லைக்கு வருகிறார். தில்லையில் ஒரு ஓரமாக ஒரு குடிசை போட்டு வாழ்ந்து வந்தவர் சேந்தன். மிகவும் பரம ஏழை. ஏழை என்றால் அப்படிப்பட்ட ஏழை. விறகு வெட்டி அதில் வரும் வருமானத்தில் தினமும் ஒரு அடியாருக்கு உணவளித்து விட்டு தான் அவர் சாப்பிடுவார். அப்பேற்பட்ட அவர் சேந்தனார். இந்த சேந்தனாரானவர் அன்று மழை பெய்து இரண்டு நாட்களாக விறகு வெட்ட போகவில்லை, விறகும் விற்கவில்லை.
அப்பொழுது ஒரு அடியவர் பசியோடு வருகிறார். என்ன செய்வது என்று திகைக்க கொஞ்சம் இருந்த அரிசியையும் களி செய்து தோட்டத்தில் இருந்த கீரை எடுத்து குழம்பு செய்து அந்த அடியவரின் பசியை போக்கினார். அவரும் நன்றாக சாப்பிட்டுவிட்டு அந்த களியை எடுத்து தன் களியில் வைத்து கொண்டு கிளம்பி விட்டார். கட்டி எடுத்துக்கொண்டு சென்று விட்டார். அடுத்த நாள் தில்லையம்பதியை தீட்சிதர்கள் திறந்தார்கள். கதவை திறந்தவுடன் அவர் வாய் உதட்டிலும் உடம்பிலும் களி சிந்தி இருந்தது. ஐயோ, ஏதோ அபச்சாரம் நடந்துவிட்டதே என்று மனம் வருந்தி கொண்டிருக்கும் பொழுது மன்னன் வந்து சேர்ந்தார். மன்னனிடம் சொன்னவுடன், ஐயனே, களியை நீ இந்த இடத்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டாய், உலகறிய செய்து விட்டாயே என்று மனம் சந்தோஷப்பட்ட அப்பொழுது தேரானது ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கிறது. தேரை இயக்கும் பொழுது ஒரு இடத்தில் வந்து நின்று விட்டது. தேர் இறங்கிவிட்டது. எல்லோரும் அதை முயற்சி செய்தார்கள். தேர் அந்த இடத்திலிருந்து நகரவில்லை. யானை எடுத்து யானை இழுத்தது, குதிரை இழுத்தது, எல்லா இழுத்து மனிதர்கள் இழுத்தார்கள், நகரவில்லை. அப்பொழுது ஒரு அசரீரி ஒலித்தது. சேந்தா, நீ என்னை பாடு என்று சொல்ல, சேந்தன் தில்லையம்பதி பாட அந்த தேரானது மேலே வந்து மீண்டும் எல்லா இடமும் சுற்றி வந்தது. ஊர் மக்கள் முதல் மன்னன் முதல் எல்லாம் திகைத்திருந்தான் சேந்தனை பார்த்து. எப்பேற்பட்ட பக்திமான் என்று சேந்தனை பார்த்து மன்னன் அவருடைய வறுமையை போக்கினான். சேந்தனார் சிவனடியார் சேர்ந்தார். கொஞ்ச காலம் வாழ்ந்து. அப்போ திருவாதிரை இந்த களி செய்வதனுடைய நோக்கம் இதுதான். அன்றைக்கு மிகவும் பிடித்தது சிவபெருமானுக்கு அந்த களி. அதனால் இன்று முதல் திருவாதிரை நோன்பு செய்தால் களி இருக்க வேண்டும். களி மட்டுமில்லாமல் அது மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். அப்படி விரதத்தில் களியை சேர்த்து இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் சகல தோஷங்களும் விலகும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உடல்நிலை ஃபஸ்ட் நம்ம உடலுக்கு நோய் தீரும். மனநிலை, மனதில் அமைதி ஏற்படும். அதுக்கப்புறம் கல்வி நிலை, குழந்தைகளுடைய கல்வி நிலை. அதுக்கப்புறம் நம்முடைய செல்வ நிலை, அருள் பொருள், அருளும் பொருளும் ஒருங்கே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விரதம் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்று. அன்றைக்கு நம்ம மாங்கல்யத்தை பெண்கள் வந்து மாங்கல்ய சரடை, புதிதாக ஒரு சரடை மாற்றிக்கொள்வார்கள். அதுக்கு மாங்கல்ய பலம் உண்டு. மார்கழி மாதம் நாம் முகூர்த்தமே கொடுப்பதில்லை. ஆனால் ஈசனுக்கு முன்னால் எல்லாம் ஒன்றே. அதனால தான் திருவாதிரை அன்றைக்கு புது சரடு அணிந்து கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட அருமையான வலிமையான ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தில் நீங்களும் எப்படி வந்து மார்கழி சிறப்பு பாருங்க. பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி, ஈசனுக்கு திருவாதிரை. இப்படி மகத்தான விஷயங்கள் எல்லாம் இந்த பாரத பூமியில் இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது ஏதோ ஒரு கதை என்று எடுத்துக்கொள்ளாதீர்கள். சேந்தனுக்கு எப்படி அன்போடு அந்த கடியை படித்து எப்பொழுதும் ஈசனை பாடினாரோ அதே போல் நாம் ஈசனை துதி பாடினால், ஈசன் மீது பக்தி வைத்தால் சகல விதமான அதிர்ஷ்டங்களையும் நம்மளுக்கு கொடுப்பார். லௌகீகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து ஆன்மீகத்தில் வெற்றிகளை கொடுத்து முடிவில் தன்னோடு இணைத்துக் கொள்வார் சிவபெருமான். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த திருவாதிரை நீங்களும் பெற்றுக்கொள்ள அந்த ஆலயங்களுக்கெல்லாம் சென்று நடராஜரை வழிபடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் திரு உத்தரகோஷ் மங்கை அருமையான ஒரு ஸ்தலம். ஆயிரத்தெட்டு லிங்கங்கள். ஈசனே வந்து அங்கே வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். முழுவதும் முந்நூற்றி அறுபத்தொரு நாலு நாட்கள் சந்தனத்தால் மூடி வைத்திருப்பார்கள் அந்த நடராஜ பெருமானை. அன்று ஒரு நாள் மட்டும் வெளிக்கொணர்ந்து சந்தனம் இருந்தால் வெறும் அவருடைய நடராஜரை முழுமையாக தரிசிக்கலாம். அந்த உத்தரகோஷ மங்கையில் போய் நடராஜரை தரிசனம் பண்ணி வந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். நாம் அனைவரும் அங்கு சென்று வழிபடலாம். அருகில் உள்ள சிவாலயம் சென்று வழிபடலாம். சிவன் கோயில் சென்று நடராஜ பெருமானை வழி செய்யலாம். சிதம்பரம் சென்று வழிபடலாம். எல்லா நடராஜரையும் வழிபடுவது வந்து சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கும். நீங்கள் வீட்டிலேயே வந்து பூஜைகள் செய்து வழிபாடு செய்யும்போது உங்கள் இல்லம் தேடி ஈசன் வருவார். அப்பேற்பட்ட திருவாதிரை நாமும் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.